தமிழ்நாட்டில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் குழந்தைகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சென்னை மாநகராட்சியில் மட்டும் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பள்ளிகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக மாணவர்களுக்கு சமைப்பதற்கான திட்டத்தினை அரசு தனியாரிடம் கொடுக்கலாம் என முயற்சி செய்தது. இதற்கான டெண்டரும் விடப்பட்டிருந்தது. இதற்கு அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் ஆறாவது ward Congress councillor M S Thiraviyam நேரமில்லா நேரத்தில் பேசுகையில், உலகமே வியக்கும் வகையில் தமிழகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான காலை உணவு திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்தது மிகவும் பாராட்டுதலுக்குரியது. காலை உணவு தயாரிக்கும் பெற்றோரின் சிரமத்தை போக்கும் வகையில் இந்த திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்து சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போது இந்த திட்டத்தில் காலை உணவு தயாரிப்பதை தனியாருக்கு விடுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த திட்டத்தில் தனியார் நுழைவதை ஏற்க முடியாது. எனவே தனியாருக்கு டெண்டர் விடும் முடிவை தயவு செய்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே காலை உணவு திட்டத்துக்காக உணவு தயாரிக்கும் பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என அரசு முடிவு செய்தது. இதற்காக தீர்மானமும் கொண்டு வந்தது. ஆனால் எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதையடுத்து அத்தகைய முயற்சி கைவிடப்படுவதாக அரசு அறிவித்தது. இதைத் தொடர்ந்து மீண்டும் அரசு அந்த முடிவை எடுத்திருந்தது. இதற்கு எதிர்ப்பு கிளம்பவே இது குறித்து பரிசீலித்து முடிவு எடுக்கப்படும் என மேயர் பிரியா கூறியிருந்தார். முதலமைச்சர் மற்றும் துறை அமைச்சரிடம் பேசி முடிவு எடுக்கப்படும் என கூறியிருந்தார். இந்நிலையில் தற்போது காலை உணவு திட்டத்தை தனியாருக்கு வழங்கும் ஒப்பந்த அறிவிப்பை ரத்து செய்து மேயர் பிரியா உத்தரவிட்டுள்ளார். மேலும் மாநகராட்சி இந்த திட்டத்தை செயல்படுத்தும் எனவும் பிரியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு குழந்தைகள் பயன்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை மாநகராட்சியின் வெளி நிறுவனத்தின் வாயிலாக காலை உணவு சமைத்து பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் கோரும் பணி ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்கு உணவு சமைத்து வழங்கும் பணியை சென்னை மாநகராட்சி தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் முதல் கட்டமாக கடந்த பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்க பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மூலம் ஒன்று புள்ளி பதினான்கு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றனர். இந்த திட்டத்துக்கு பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது.
இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த ஊரான திருக்குவளையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அரசு தொடக்க பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து அரசு பள்ளிகளுக்கு மட்டுமில்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகளும் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. காமராஜர் பிறந்தநாள் அன்று முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் இரண்டு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் பயனடைகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.